யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ராமலிங்கம் சந்திரசேகர் நியமனம். வெள்ள நிலைமைகள் தொடர்பில் ஆராய நேரில் விஜயம் செய்த சாணக்கியன். மட்டக்களப்பில் உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் பணிகள் தீவிரம். யாழில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் தற்காலிக தங்குமிடத்துக்கு நேரில் விஜயம் செய்த மாவட்ட செயலாளர். முத்தையன்கட்டு குளத்தின் வான்கதவுகள் மீள மூடப்பட்டன. கெகலிய செய்துள்ள மிகப்பெரிய தவறு நீதிமன்றில் அம்பலமான உண்மை. மாற்றப்படும் கடந்த அரசாங்க பொறிமுறைகள் அனுர அரசின் தீர்மானம். கிழக்கில் சர்வதேச நீதி கோரி வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் போராட்டம். வெள்ளத்தால் அழிவடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு நாற்பதாயிரம் ரூபாய் வழங்க தீர்மானம். எரிபொருள் விலையில் இன்று திருத்தம்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதியின் அங்கீகாரம் மற்றும் உத்தரவின் பேரில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் அமுல்படுத்தப்படும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினரும் கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நியமிக்கப்பட்டுள்ளார். மேற்படி விடயம் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் A H M H Abeyratne கடற்தொழில் அமைச்சருக்கு முகவரியிடப்பட்டு யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபருக்கு பிரதியிடப்பட்ட கடிதம் மூலம் அறிய தரப்பட்டுள்ளது என மாவட்ட செயலக ஊடக பிரிவு அறிவித்துள்ளது.
இலங்கை அதிகாரிகளின் கோரிக்கைகளையும் நாட்டின் பொருளாதார நிலைமையும் முதலில் ஆராய்ந்த பின்னரே இலங்கையில் புதிய திட்டங்களை முன்னெடுப்பது தொடர்பில் ஜப்பான் பரிசீலிக்கும் என ஜப்பானிய தூதரகம் தெரிவித்துள்ளது.
எனினும் கடன் மறுசீரமைப்பிற்கு பின்னர் முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட பதினோரு திட்டங்களை மேற்கொள்வதே தமது முன்னுரிமை என்று தூதரகம் தெரிவித்துள்ளது. புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்ட பின்னர் ஜப்பான் புதிய திட்டங்களை உறுதியளித்துள்ளதா என்ற கேள்விக்கே தூதரகம் இந்த பதிலை வழங்கியுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் பதினோரு திட்டங்களின் நிலை குறித்து கருத்துரைத்துள்ள தூதரகம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய விரிவாக்க திட்டம் உட்பட பெரும்பாலானவை சுமூகமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது.
இதன்படி ஜப்பானிய நிதி உதவியுடன் களுகங்கை நீர்வளங்கள் விரிவாக்க திட்டம், அனுராதபுர வடக்கு நீர்வளங்கள் திட்டம், கண்டி நகர கழிவுநீர் முகாமைத்துவ திட்டம், மேல்மாகாண திண்ம கழிவு முகாமைத்துவத்தை உருவாக்குவதற்கான திட்டம், திறன் அபிவிருத்திக்கான திட்டம், நகர்ப்புற திட்டமிடல், நீர் பொறியியல் மற்றும் பயன்பாட்டு மேலாண்மை எதிர்கால தலைவர்கள் பயிற்சி திட்டமும், மனிதவள மேம்பாட்டுக்கான திட்டம், புலமை பரிசில் பயனுள்ள பொது முதலீட்டு முகாமைத்துவத்திற்கான திறன் மேம்பாட்டிற்கான திட்டம், டெரஸ்ட்ரியல் டிவி ஒளிபரப்பு திட்டத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் இலங்கையில் வடக்கு மாகாணத்தில் உள்ள மீன்பிடி மற்றும் விவசாய கிராமங்கள் பால்வள மேம்பாட்டு திட்டம் ஆகியவை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி இரண்டு அன்று இலங்கை தொடர்பில் அனைத்து அதிகாரப்பூர்வ கடற்குழு உறுப்பினர்களும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை தொடர்ந்து ஜப்பான் இலங்கையில் அதிகாரப்பூர்வமாக பதினோரு கடன் திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க முடிவு செய்தது.
இலங்கை சதுரங்க சம்மேளனம் மற்றும் ஆசிய சதுரங்க சம்மேளனம் ஆகியவற்றின் பூரண ஆதரவுடன் யாழ் மாவட்ட சதுரங்க சம்மேளனம் நடாத்தும் யாழ்ப்பாண சர்வதேச சதுரங்க போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை முப்பதாம் தேதி தொடக்கம் மார்கழி நான்காம் தேதி வரை கொக்குவெல்லில் அமைந்துள்ள செல்வா பலஸ் மண்டபத்தில் இடம்பெற்று வருகின்றது.
இப்போட்டியில் சுமார் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சதுரங்க வீரர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். இவர்கள் இந்தியா, ஐக்கிய ராஜ்யம் மற்றும் இலங்கையின் சகல மாவட்டங்களில் இருந்தும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போட்டியில் சுமார் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு கிடைக்கும் விதமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இப்போட்டியானது யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற இரண்டாவது சர்வதேச சதுரங்க போட்டி. சென்ற வருடம் முதலாவது போட்டியை மிகச் சிறப்பாக நாம் நடாத்தியிருந்தோம். இப்போட்டியானது நமது பிரதேசத்தில் உள்ள சதுரங்க வீரர்கள் தங்கள் சர்வதேச தரத்தை அதிகரித்துக் கொள்ள உதவுவதோடு பல சதுரங்க வீரர்கள் உருவாவதற்கு வழிவகுக்கின்றது. போட்டியின் இன்றைய தொடக்க விழாவின் பிரதம விருந்தினராக கௌரவ ஆளுநர் நா வேதநாயகம் கலந்து கொண்டு சிறப்பித்ததோடு சிறப்பு விருந்தினராக சிவபூமி அறக்கட்டளை நிறுவனர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களும் கலந்து கொண்டார். இப்போட்டிக்கு பிரதான அனுசரணையாளர்களாக லைகா ஞானம் பவுண்டேஷன் நிறுவனம் மற்றும் வெளிநாடு உள்நாட்டில் வசிக்கின்ற நலன் விரும்பிகளின் நிதி பங்களிப்புடன் சிறப்பாக நடைபெறுகின்றது.
எனது பேர் லாவண்யா சுவந்தன். எனது மகள் ஜோயஸ்மி. அவர் செஸ் கிரேட் ஒன்லேருந்து விளையாடி கொண்டிருக்கிறார். நேஷனல் பிளேயர். நேஷனல் லெவலில் மட்டும் விளையாடுறவா. நான் இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் விளையாடுறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறதில்ல. அவுட் டிஸ்ட்ரிக்ட் போகிறேன்னா கூட எங்களுக்கு லாங் டேர்ம் போய் நிற்க கஷ்டம். ஆனால் ஜெஃப்னா டிஸ்ட்ரிக்ட் செஸ் அசோசியேஷன் இங்கே எங்களோட டிஸ்ட்ரிக்ட்லேயே அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதால பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நல்ல சான்ஸ். இது செகண்ட் டைம். போன வருஷமும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறா. அதால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. நிறைய ஃபாரின் பிளேயர்ஸ் வர்றாங்க. அவங்களுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் செமினார் அதில் அரேஞ்ச் பண்ணுறதால அவையண்ட நாலேஜையும் வந்து ஷேர் பண்ணுறதால பிள்ளைகளுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது.
செஸ் விளையாடுறது வந்து பிள்ளைகளுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. தனியாக ஸ்டடீஸ் அண்ட் இல்லாமல் அவைகள் கேம்ஸுக்குள்ளேயும் போக வேணும். அந்த செஸ்ஸில் வாரதால் அவைகள் மூளை விருத்திக்கும் இது கட்டாயம் உதவக்கூடியதாக இருக்கும். திங்கிங் அவைய க்ரியேட்டிவ் ஐடியாலாம் கூட ஸ்டடீஸுக்கும் இது நிச்சயம் ஹெல்ப் பண்ணுமென்றபடியால் ஸ்டடீஸுக்கு இணையாகவே இந்த செஸ்ஸுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம். நன்றி.
என் மகன் வந்து எட்டு வயசுல ஆறு வயசுல இருந்து செஸ்ஸில் விளையாட தொடங்கினவர். அப்போ இவர் இப்போ அந்த ஸ்காலர்ஷிப்புக்குள்ள வந்து எனக்கு எல்லாரும் சொன்னவர், அவர் இப்போ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி ஜெஃப்னா இண்டூவில் படிக்கிறார். ஸ்காலர்ஷிப்புக்கு சொன்னவர் பிள்ளைய செஸ்ஸால் நிப்பாட்டி ஸ்காலர்ஷிப்பை பாருங்கன்னு. அப்போ மகனே எனக்கு சொன்னவர், தான் மூன்று மாதம் ஸ்காலர்ஷிப்பு படித்தம்மா உங்களுக்கு பாஸ் பண்ணுறேன், என்ன செஸ்ஸில் இருந்து நிப்பாட்டாங்கண்டு. அப்படி சொன்ன மாதிரி அவர் படித்தது செஸ் விளையாடாமல் விட்டது மூன்று மாதம், படித்தது மூன்று மாதம், கடைசியாக ஸ்காலர்ஷிப்பை நூற்றி அறுபத்தஞ்சு மார்க்ஸ் எடுத்து பாஸ் பண்ணி இந்த ஜெஃப்னா இண்டூவில் இருக்கிறார். அப்போ நான் இந்த செஸ்ஸை பற்றி என்ன யோசிக்கிறேன்னா, விளையாடுற ஒரு பிள்ளைக்கு மென்டலாக ஐக்யூ வடிவாக செய்யலாம். மற்றது பிள்ளை வந்து தானாக யோசித்து தீர்மானிக்கிற ஆற்றல்கள் வளருது. அப்போ இந்த செஸ் விளையாட்டு மற்ற விளையாட்டுகள் போல இல்லை, மென்டலை நல்லா வளர்க்குதுன்றதை உணர்ந்திருக்கிறேன். நான் பார்த்த மட்டும் செஸ் விளையாடுற ஒரு பிள்ளை ஸ்காலர்ஷிப்பில் ஐக்யூ நல்லா செய்யுது. அது எல்லா பக்கமும் நான் பார்த்து கொண்டு வாரேன். எந்த பள்ளிக்கூடத்துல, எந்த இடத்துல, எந்த இதுலேயும் நான் இப்போ மகனை ஒத்த ஒத்த பிள்ளைகள் என்னுடைய அடுத்தவர் இப்போ இந்த வார வருஷம் ஸ்காலர்ஷிப் எடுக்க போகிறேன். எனக்கு எங்களோட பள்ளிக்கூட அவ சென்ட் பெனடிக்கில் படித்து கொண்டிருந்தவர் ரெண்டு பேரும். எனக்கு பள்ளிக்கூட சிஸ்டரே சொல்லுவா, உங்களோட பிள்ளைகள் செஸ் விளையாடுறபடியா ஐக்யூ நல்லா செய்யணும் தானே என்று சொல்லினோம். அப்போ நான் நினைக்கிறேன் செஸ் வந்து படிப்பை குழப்புற ஒரு விளையாட்டாக நினைக்கல, ஒரு பிள்ளைன்ற மூளையை வளர்த்து அந்த பிள்ளைய திறமசாலி ஆக்குற ஒரு விளையாட்டாக தான் செஸ்ஸை நினைக்கிறேன். இப்போ எந்த மகன் எட்டு வயதில் இலங்கையில் முதல் முதல் ரேட்டிங் ஓப்பன் பண்ணினவர் அவட்ட வயது பிரிவில் இன்றைக்கு ஒரு ரேட்டிங் பிளேயராக விளையாடி கொண்டு இருக்கு.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கன்னன்குடா மற்றும் வலையிரவு பாலத்தின் போக்குவரத்து நிலைமைகள் தொடர்பில் ஆராய்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
மட்டக்களப்பு விமானப்படையின் படகு மூலம் இந்த விஜயத்தினை முன்னெடுத்து மக்களின் பிரச்சினைகள் தொடர்பாக நேரில் சென்று ஆராய்ந்தார். இதன்போது கன்னன்குடா பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களது பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடி அவர்களின் தேவைகள் தொடர்பாகவும் கேட்டறிந்தார். பின்னர் வலையிரவு பாலத்தில் வெள்ள நீர் செல்வதனால் மக்கள் பாரிய சிக்கல்களுக்கு மத்தியில் தங்களது போக்குவரத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதனை நிவர்த்தி செய்யும் வகையில் மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்தினை ஏற்படுத்தும் முகமாக பிரதேச செயலக உதவியுடன் உளவு இயந்திரங்கள் மூலம் மக்களை ஏற்றி இறக்கும் பணிகளை பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்பாடு செய்திருந்தார். அந்த செயற்பாட்டினையும் நேரில் சென்று பார்வையிட்டார். அதோடு வெள்ள நிலைமைகளில் மக்களின் தேவைகள் இல்லை என்பதையும் கேட்டறிந்து அதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுப்பதாகவும் அங்கு சந்தித்த மக்களிடம் தெரிவித்தார்.
வவுணதீவு பிரதேசத்திலேயும் அத்தோடு செங்கலடி, கிரான், சித்தாண்டி போன்ற பிரதேசங்களிலே கூடுதலாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கான ஏற்பாடுகள் தொடர்பாக அரசு திணைக்களங்களுடனும் உரையாடி நேரடியாக விஜயம் செய்தும் பார்வையிட்ட பார்வையிடக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே கூடுதலாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களிலே தற்பொழுது தண்ணி நீர் மட்டம் குறைந்து கொண்டு வந்தாலும் கூட கிட்டத்தட்ட சுமார் கூடுதலானவர்கள் அந்த எண்ணிக்கையை சொல்ல போனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மொத்தமாக இருபத்தி மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தோரு குடும்பங்களும் எழுபத்தோராயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு குடும்பங்களும் சாரி இருபத்தி மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தோரு குடும்பங்களும் எழுபத்தோராயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு நபர்களும் இந்த வெள்ளத்தால மொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து இடங்களிலே தற்காலிகமாக இடம்பெயர்ந்து நிற்கிறார்கள். மாவட்டம் முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. பல வீதிகள் புனரமைக்க வேண்டிய தேவைகள் வரலாம், பல பாலங்கள் மீண்டும் புனரமைக்க வேண்டிய விடயங்கள் வரலாம். அந்த வகையிலே இன்று காலையிலேயும் கூட காலையிலே பத்தரை மணி அளவிலே தமிழ் தேசிய தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆளுநர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபர், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர் போன்றவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் மேற்கொண்டு எதிர்வரும் வாரத்திலே திங்கட்கிழமை காலையிலே மாவட்டத்தில் இருக்கும் பதினாலு பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஏனைய தேவைப்படும் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் போன்ற ஏனைய அரசு அதிகாரிகளை இணைத்து திங்கட்கிழமை காலையிலே மீண்டும் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தின் ஊடாக பாதிக்கப்பட்டவருடைய பாதிக்கப்பட்ட பிரதேசங்களிலே அந்த நிலம் சீர் செய்வது, வீதிகள் சீர் செய்வது, பாடசாலைகளிலே சில தேவைகளை சீர் செய்வது, சில பாலங்கள் புனரமைப்பு செய்வது, இவ்வாறான விடயங்களை பற்றியும் கலந்துரையாடிருக்கும். அத்தோடு மீண்டும் வீட்டுகளுக்கு செல்லும் நபர்களுக்கு வீட்டுக்கு சென்றவுடன் தேவையான உலருணவுப் பொருட்கள் போன்றவர்களை அரசாங்கம் ஏற்பாடு செய்து கொடுக்கணும், நிர்வாகம் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். இந்த காலப்பகுதியிலே அரசியல்வாதிகளாகிய நாங்கள், பாராளுமன்ற உறுப்பினராகிய எங்களுக்குரிய பொறுப்பு, மிக முக்கியமான பொறுப்பு, அரச அதிகாரிகளுக்கு உதவியாக, அரச திணைக்களங்களுக்கு உதவியாக கிராம சேவையாளர், பிரதேச செயலாளர் போன்றவர்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டிய சேவைகளை செய்வதற்கு உதவியாக இருக்கிறது மட்டும்தான். பல இடங்களிலே பல அரசியல்வாதிகள் தாங்களாக தங்களுடைய சொந்த நிதியிலே வேலை திட்டங்களை செய்வதற்கு முன் வருவதை விட அரசாங்கம் டிஎம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர்ல செய்ய வேண்டிய கடமை, அவங்க விரும்பினா செய்யலாம், ஆனால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர் செய்ய வேண்டிய கடமையை சரியாக மக்களுக்கு சென்றடைய செய்தால் இந்த எழுபத்தோராயிரம் பேருக்கும் நாங்கள் உதவிகள் வழங்கலாம். இல்லை என்றால் அரசியல்வாதிகள் ஒரு எழுநூறு பேருக்கு உதவிகள் வழங்குறதிலே தாங்கள் கவனத்தை செலுத்தி முகநூலிலே இதுகளை பதிவிட்டு திரிந்தால் எழுபதாயிரம் பேருக்கு அந்த சேவை கிடைக்குதான்றது உறுதிப்படுத்த முடியாத ஒரு சூழல் வரலாம். அந்த வகையிலே அந்த பணியை மிக சிறப்பாக நான் அரச திணைக்களமுடன் உரையாடி செய்து கொண்டு வருகிறேன் என்பதை இந்த இடத்தில் சொல்ல வேண்டும். மிக விரைவாக இந்த வெள்ள அனர்த்தத்தினூடாக பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த ஒரு சீரான நிலைக்கு அவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் படிப்படியாக குறைந்து வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கும் பணிகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது.
மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சத்துருக்கொண்டான் மக்களுக்கு ஒரு தொகுதி உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் குறித்த உலருணவு பொதிகள் சத்துருக்கொண்டான் புளியடிமுனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் பாதுகாப்பாக மக்களை தங்க வைத்துள்ள இடைத்தங்கல் முகாமில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது மேலதிக அரசாங்க அதிபர் காணி நவரூப ரஞ்சினி முகுந்தன், மண்முனை வடக்கு உதவி பிரதேச செயலாளர் சுபா சுதாகரன், அப்பகுதிக்கான கிராம உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அப்பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதற்கட்டமாக நூற்று இரண்டு நிவாரணப் பொதிகளை வழங்கி வைத்தனர். குறித்த நிவாரணப் பொதிகள் கிழக்கு மாகாண ஆளுநரினால் மட்டக்களப்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டதால் திறக்கப்பட்ட முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தின் வான்கதவுகள் மீள மூடப்பட்டுள்ளன.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்திருந்தன. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முத்தையன்கட்டு குளத்தின் நான்கு வான்கதவுகளும் ஆறு அடி வரை திறந்துவிடப்பட்டன.
இவ்வாறு திறந்து விடப்பட்ட நீரானது பேராறு ஊடாக நந்திக்கடலை சென்றடைந்து வட்டுவாகல் பாலம் ஊடாக முல்லைத்தீவு பெருங்கடலை சென்றடைகின்றது. எவ்வாறாயினும் கடந்த இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் திகதிகளில் வட்டுவாகல் பாலத்தினை மூடி வெள்ளம் பாய்ந்த நிலையினால் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருந்தது. இதனை அடுத்து முத்தையன்கட்டு குளத்தின் வான்கதவுகள் மீள மூடப்பட்டுள்ளன. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பல்லாயிரம் ஏக்கர் கணக்கான விவசாய செய்கைகள் மழை வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தரமற்ற நோய் எதிர்ப்பு மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு போலியான முன்மொழிவுகள் அடங்கிய அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்து அமைச்சரவையின் கூட்டு நம்பிக்கையை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மீறியுள்ளதாக மாளிகாகந்த நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அப்போதைய அமைச்சரவையின் அமைச்சர்கள் வழங்கிய வாக்குமூலங்களின் ஊடாக இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாகம நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். தரமற்ற ஆன்டிபாடி தடுப்பு மருந்துகளை கொள்வனவு செய்வது தொடர்பான விசாரணைகள் இன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் மீள அழைக்கப்பட்டது. இதன்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்த வழக்கின் முதலாவது சந்தேக நபர் சுதத் ஜானக பெர்னாண்டோ மற்றும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உட்பட ஏனைய பத்து சந்தேக நபர்களும் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளனர். இந்நிலையில் அமைச்சரவை பத்திரத்தில் எந்தெந்த மருந்துகள் தேவை என்று தெளிவாக குறிப்பிடவில்லை என்றாலும் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல்லவை நம்பி அமைச்சரவை அனுமதி வழங்கியதாக முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். மேலும் போலியாக மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக கூறி அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்துள்ளமை தனக்கு தெரியாது எனவும் தாம் அறிந்திருந்தால் அதற்கான அனுமதியை வழங்கியிருக்க மாட்டேன் என்றும் அமைச்சர் ஒருவர் அங்கு குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த அரசாங்கத்தின் போது தன்னிச்சையாக நியமிக்கப்பட்டதாக கூறப்படும் பாராளுமன்றத்தின் பல குழுக்களை ரத்து செய்ய அல்லது மாற்றுவதற்கு பாராளுமன்ற விவகாரங்களுக்கான குழு தீர்மானித்துள்ளது.
இவ்வாறான குழுக்களை நியமிப்பதால் பெருமளவு பணம் விரயமாவதை அரசாங்கம் உணர்ந்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த நாடாளுமன்ற குழுக்களின் நியமனங்கள் தொடர்பான விடயங்களை மறு ஆய்வு செய்து அதற்கான முன்மொழிவுகளை ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன் சமர்ப்பிக்குமாறு நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு ஏற்கனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது. இதன்படி துறைசார் கண்காணிப்பு குழுக்கள் மற்றும் நாடாளுமன்ற மன்றங்கள் அமைக்கும் முறைகள் மிக விரைவில் மாற்றப்படும் என கூறப்படுகின்றது. மேலும் ஒரே மாதிரியான துறைகளுக்கு பல துறைசார் கண்காணிப்பு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதனால் அவ்வாறான துறைகளை ஒரு குழுவின் கீழ் கொண்டு வருவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பொருளாதாரத்தின் பல்வேறு துறைகள் தொடர்பில் அண்மை காலமாக பல துறைசார் கண்காணிப்பு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றை ஒரே குழுவின் கீழ் கொண்டு வர முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற போராட்டங்களுக்கு பின்னர் குறிப்பிட்ட சிலரை மகிழ்விப்பதற்காக சில பிரிவு கண்காணிப்பு குழுக்கள் அவசர அவசரமாக இவ்வாறு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை நாடாளுமன்ற குழுக்களின் பரிந்துரைகளை தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரம் அளிக்கும் பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவது தொடர்பிலும் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
அம்பாறையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என கோரி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உள்நாட்டு நீதி பொறிமுறையை நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் பல்வேறு வாசகங்களை கொண்ட பதாதைகளை ஏந்தியவாறு நீதியை வலியுறுத்தி போராட்டக்காரர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். மேலும் கொட்டும் மழையிலும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் போராட்டத்தை முன்னெடுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மழை வெள்ளத்தால் அழிவடைந்த பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
நெல், சோளம், உருளைக்கிழங்கு, சோயா, போஞ்சி, மிளகாய் மற்றும் வெங்காயம் உள்ளிட்ட பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக நாற்பதாயிரம் ரூபாய்க்கு உட்பட்டு இழப்பீடு வழங்கப்படும். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை குறைந்த பின்னர் பயிர் சேதம் தொடர்பான விவரங்களை சேகரித்து நஷ்ட ஈடு வழங்கப்படும். அழிவடைந்த பயிர்களை மீள பயிரிடுவதற்காக விவசாயிகளுக்கு இலவச பயிர் விதைகள் வழங்கும் முறைமை தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட பயிர்களுக்கு மேலதிகமாக மலையகம் மற்றும் தாழ்நில மரக்கறி விவசாயிகள் மற்றும் பழ விவசாயிகளும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கும் ஓரளவு நிவாரணம் வழங்கப்படும் என்றார்.
மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் விமல் வீரவன்ச தெரிவித்த கருத்து அவரின் இயலாமையும் சிங்கள இனவாதத்தை தூண்டும் வகையிலும் அமைந்துள்ளதாக முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கு பின்னர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச அனுர அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். அதாவது வடக்கு கிழக்கில் மாவீரர் நாள் உட்பட எந்த நினைவேந்தலுக்கும் எதிர்காலத்தில் அனுமதிக்க கூடாது என எச்சரித்துள்ளார். கடந்த காலங்களில் அதியோட்சமாக தமிழர்களுக்கு எதிராக இனவாதம் பேசிய விமல் வீரவன்ச மீண்டும் அதனை கையில் எடுத்துள்ளார். இச்செயற்பாடு விமல் வீரவன்சவின் இயலாமையையும் சிங்கள இனவாதத்தை தூண்டும் வகையிலும் அமைந்துள்ளது.
வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் மாவீரர் நாள் என்பது தமிழர்களின் தேசிய எழுச்சி நாளாகும். இதனை தெற்கில் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் தடைகள் போட்டாலும் மக்கள் நினைவு கொள்வதை தடுக்க முடியாது. யுத்தம் மௌனித்த பின்னர் கடந்த கால ஆட்சியாளரின் மிக கோரமான அடக்குமுறைகளை எதிர்கொண்டதுடன் தமிழர் தாயகம் நினைவேந்தல்களை நடாத்த பின்வாங்கியதில்லை. தென்னிலங்கையில் யுத்த வெற்றியை கொண்டாடும் போது இன அழிப்பை எதிர்கொண்ட யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உறவுகளை இழந்த தமிழர்களின் மனங்கள் எப்படி குமுறும் என்பதை வீரவன்ச போன்ற இனவாதிகள் புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. தமிழர் தாயக பகுதிகளில் நடைபெறும் நினைவேந்தல்களை இனவாத நோக்கில் பார்ப்பதுடன் சிங்கள மக்களை எதிராக தூண்டும் குரோத செயற்பாடு மேலோங்குமாயின் நாடு அரசியல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ முன்னோக்கி செல்ல ஒருபோதும் வாய்ப்பில்லை எனவும் தெரிவித்தார்.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய இன்றைய தினம் எரிபொருட்களின் விலையில் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது.
இறுதியாக கடந்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நவம்பர் மாதம் முழுவதும் நடைமுறைக்கு வரும் வகையில் அந்த திருத்தம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி தொன்னூற்று ஐந்து ஒக்டைன் பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஒரு லிட்டர் ஆகியவற்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்கான விலை திருத்தம் இன்று பின்னிரவு அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.